சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகு நல்லூர், நுகர்ச்சி ஆகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமோ. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றோடு தொடர்பு கொண்டு நம்மோடு பயணிப்பர் அனைவருக்கும் இந்த நலங்கள் அனைத்தையும் நல்க இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் சரண்யாவின் அக்கா மகன் அஸ்வித், பிசிஏ பரமசிவம் ஆகியோரும், மணநாள் காணும் முதலிபாளையம் ஹரிபிரசாத் வைஷ்ணவி, வெஸ்ட்ராம் சாமியின் பேரன் ஆதித்யா சிவன் தேஜஸ்ரீ, இலக்கியவியல் சங்கீதாவின் அக்கா சரண்யா தீனதயாளன், சங்கீதாவின் தோழி ஜாஸ்மின் திருமூர்த்தி இணையர், சூலூர் ராஜகோபால் ரேவதி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய்ய வேண்டும். திருச்சிற்றம்பலம்.